ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை உள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது நல்லது, கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாய் இது இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவர் உங்கள் அன்பா இருக்கிறார். ஆதலால் அவர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிக்கக்கூடியவராய் இருக்கிறார். இன்றைய நாளில் நான் உங்களுக்காக ஒரு தெய்வ வசனத்தை வாசித்து அதன் பிற்பாடு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூன்றாம் வசனம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே உங்களை விழுத்தும்படி அநேகர் உங்களுக்கு காரியங்களை செய்திருப்பார்கள். சில காரியங்களை அவர்கள் நேரடியாய் செய்ததை நீங்க பார்த்திருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. சில காரியங்களை அவங்க மறைமுகமாய் செய்திருப்பார்கள். உங்களோட வாழ்க்கையிலிருந்து தள்ளிவிட வேணும், குடும்பத்திலிருந்து தள்ளிவிட வேணும், படிப்பிலிருந்து தள்ளிவிட வேணும், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தள்ளிவிட வேணும், அழித்து விட வேணும் என்று எரிச்சல் பிடித்த அநேக பொல்லாத மனுஷர்கள் மனுஷிகள் இந்த உலகத்துல ஒன்று. அவர்களை பொல்லாத ஆவிகள் நடத்துகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே அவர்கள் உங்களை தள்ளிவிடும்படி தள்ளினார்கள். ஆனாலோ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் நீங்க கர்த்தரை அறியாத போது, கர்த்தரை தெரியாத போது, பிறர் உங்களை தள்ளி விடும்போது எப்படி நீங்கள் விழாதபடி பாதுகாக்கப்படுவீர்கள்? ஏன் நீங்கள் பிறர் தள்ளும் போது நீங்க அதில் விழுந்து போனீங்க? காரணம் என்னவென்று சொன்னால், உங்களை தாங்கக்கூடியவர் உங்களிடம் இல்லை. உங்களை பிறர் தள்ளிவிடும் போது உங்களை உதவி செய்து தள்ளினவர்களுக்கு முன்பே தூக்கி நிறுத்தி உங்களை உயர்த்தி பார்க்க வைக்க ஒருவர் இருக்கவில்லை. ஆதலால் அவர்கள் தள்ளின போது நீங்கள் அதற்குள்ளே விழுந்து விட்டீர்கள். ஆதலால் நீங்கள் இன்னும் எழும்ப முடியாதவர்களாய் விழுந்த இடத்திலே இருக்கிறீர்கள். தள்ளினவர்களை நினைத்தே பயப்படுகிறீர்கள். படிப்பு, எதிர்காலம் எல்லாவற்றையும் அவர்கள் தள்ளிவிட்டார்கள், அழித்து விட்டார்கள். இனி நான் ஒருபோதும் எழும்ப முடியாது என்று சொல்லி நீங்க கதறலாம். வேதம் சொல்லுகிறது, விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறது இல்லையோ என்று சொல்லி வேதம் கேட்கிறது. தேவன் அப்படி கேட்கிறார். இயேசு என்கிற தெய்வம் உங்களோடு கூட இருந்தா எந்த மனுஷன் உங்களை விழும்படி தள்ளுகிறானோ இயேசு உங்களுக்கு உதவி செய்து தூக்கி நிறுத்துவார். விழாமல் தடுத்து நிறுத்த வல்லமை உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் கால்கள் தள்ளாடும் போது அவைகளை பலப்படுத்துகிறவர். உங்கள் பாதங்கள் கல்லில் இடறும் போது அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவருடைய கைகளினாலே உங்களை ஏந்தி செல்லும்படி கட்டளை கொடுக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். அந்த தேவன் இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால இல்லாதனால தான் பிறர் உங்களை தள்ளும் போது நீங்க அப்படியே விழுந்து போனீங்க, வாழ்க்கையில விழுந்தே போனீங்க. உங்களோட வாழ்க்கை மீண்டும் எழும்ப முடியாதபடி தள்ளப்பட்டே போய்விட்டது. ஆதலால் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவரை நீங்க அறிந்து கொண்டு அவரை உங்களோட உள்ளத்தில் நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது விழுந்து போய் கிடக்கிற, பிறரால தள்ளப்பட்டு விழுந்து போய் கிடக்கிற உங்களை தூக்கி நிறுத்தி உயரத்திலே வைத்து உங்களோட தள்ளினவர்களை பயந்து நடுங்கி உங்களுடைய பாதத்தண்டையிலே வரத்தக்கதாய் செய்யத்தக்க ஒரே தேவன் இந்த வானத்திலும் பூமியிலும் இயேசு என்கிற ஒரே நாமம் உள்ள தெய்வம்தான். இந்த தெய்வத்தை அண்டிக் கொள்பவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அவர்களை அவர் அவர்களை தூக்கி நிறுத்த இன்றும் வல்லவராயிருக்கிறார், என்றும் அவரால் அது கூடும். ஆகவே உங்களோட வாழ்க்கையிலே பிறர் உங்களை தள்ளிவிடும் போது தூக்கி நிறுத்தக்கூடியவர் இயேசு ஒருவர் தான். அவர் இருந்தால் உங்களை தள்ளுகிறவனே தள்ளுண்டு போய்விடுவான். இயேசு உங்களோடு இருக்கும்போது உங்களை அவர் தள்ள வேண்டுமானால் முதல் இயேசுவை தள்ள வேண்டும். இயேசுவை தள்ளத்தக்கவன் பூமியிலும் இல்லை, வானத்திலும் இல்லை. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவனாய் எங்கும் வியாபித்திருக்கிற இறைவன். அந்த தெய்வத்தை மேற்கொள்ளத்தக்க தெய்வம் பூமியில் இல்லை, வானத்திலும் அல்ல. இயேசுவே தெய்வம். இந்த தேவனாகிய இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா ஒருவனும் ஒரு காலம் உங்களை தள்ளிவிடவே முடியாது. நீங்க விழவே மாட்டீர்கள். இப்பொழுது இந்த இயேசுவையாவது அறிந்திருக்கிறீங்களே, நான் சொல்லி இந்த இயேசுவை அறியும் போது விழுந்து கிடக்கிற உங்களை தூக்குவார். இது முதல் எவனும் உங்களை தள்ளி விடாதபடி ஆண்டவர் இயேசு உங்களை த தள்ளி விழும்போது விழாதபடி நிறுத்த வல்லவராக இருப்பார். ஒரு கதை ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. அதை உங்களுக்கு சொல்லி நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரு முறை வெள்ளம் வந்து தேசத்தில் அநேக மக்களுக்கு நீச்சல் தெரியாதனால அவர்களை அந்த வெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்டது. அதனால அந்த குறிப்பிட்ட கிராமம் என்னவாகிவிட்டதென்றால் அநேகரை இழந்து மரணத்திலே தவித்து விட்டது. மீண்டும் இந்த வெள்ளம் வரலாம் என்கிற ஒரு சூழ்நிலை காணப்படுவதாய் இருந்தது. அப்பொழுது சில அதிகாரிகளை அங்கு அனுப்பி அந்த கிராமத்து மக்களுக்கு நீச்சல் பயிற்சியை கற்றுக் கொடுக்கும்படியாய் கட்டளையிடப்பட்டது. அப்பொழுது அந்த அதிகாரிகள் வந்தார்கள். அந்த அதிகாரிகள் வந்தபோது அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் இந்த நீரோட்டத்திலே தண்ணி வெள்ளமாய் ஓடுகிறது, இதிலே குதியுங்கள், நாங்கள் நீந்தி அதுக்கு உங்களுக்கு பக்கத்திலே நாங்களும் குதித்து நீந்தி உங்களை காப்பாற்றி கொண்டு கரையிலே சேர்ப்போம் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஜனங்கள் எல்லாம் ஓம்பட்டார்கள். அந்த நீச்சல் பயிற்சியை கற்றுக் கொடுக்க வேண்டியதா இருந்தது. அப்பொழுது யாரும் குதிப்பதாக இல்லை, யாரும் இதை கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. எல்லாருக்கும் ஒரு மரண பயம் இருந்தது. அந்த நேரத்திலே ஒரு முதியவர் அதுக்குள்ளே குதித்தார். அவர் அப்படியே குதித்த போது ஒரு நீச்சல் வீரன் குதித்து நீந்தி அந்த முதியவரை காப்பாற்றி கொண்டு வந்து சேர்த்து விட்டு அவர் ஒரு கேள்வி கேட்டார். இவ்வளவு பேர் இருக்கும்போது, இவ்வளவு இளைஞர்கள் இருக்கும்போது ஒருவருக்கு கூட துணிச்சல் இல்லையே, இந்த முதியவருக்குத்தான் இந்த துணிச்சல் வந்ததே என்று சொல்லி அவர் பாராட்டின போது அந்த முதியவர் சொன்னார், நான் குதிக்கவில்லை, என்னை இவர்கள் தள்ளிவிட்டார்கள் என்று சொன்னார். அதே மாதிரி உங்களை பிறர் தள்ளிவிடலாம், ஆனால் அந்த மனுஷன் அந்த தண்ணீருக்குள்ளே குதித்து உங்களை காப்பாற்றினது போல இயேசு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இயேசு உங்களுக்கு நன்மை செய்ய இருக்கிறார். பிறரால் நீங்க தள்ளப்பட்டாலும் உங்களை மீட்க வல்லவர் இயேசு. இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தார். இந்த இயேசு அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து பிறர் தள்ளிவிடும் போது நீங்க விழாதபடி நிறுத்தவும், அப்படி தள்ளிவிடப்பட்டிருந்தாலும் உங்களை தூக்கி வெளியே கொண்டு வந்து நிறுத்தவும் வல்லவர் இயேசு. இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வாதமா இருப்பீங்க. நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். பிறர் தள்ளும்போது எனக்கு உதவி செய்கிற கர்த்தாவே, நீர் எனக்குள்ளே வந்திருக்கிறதற்காய் நன்றி. என் பாவங்களை மன்னியும். இயேசுவை எனக்காய் சிலுவையில மரித்ததற்காய் நன்றி. எனக்கு நித்திய ஜீவனை தாரும். என்னை பிறர் தள்ளிவிட்டார்கள், என் குடும்ப வாழ்க்கை தள்ளுண்டு போய்விட்டது. இப்பொழுது ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும். என்னை ஆண்டவரே மீண்டும் இருந்த ஸ்தானத்தில் வையும். மேலிடத்தில் என்னை தள்ளிவிட்டார்கள் பிறர். அபாண்டமான பழிகளை என் மேலே போட்டு என்னை தள்ளிவிட்டார்கள். குடும்ப வாழ்க்கையிலே அபாண்டமான குற்றச்சாட்டுகளின் மேல் சுமத்தி என் வாழ்க்கையை பாழாக்கி என்னை தள்ளிவிட்டார்கள். தரையோடு தரையாய் தள்ளிவிட்டார்கள். ஆண்டவரே என்னை மீண்டும் உயர்த்தும், என் நீதியை விளங்க பண்ணும் என்று சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே என்று சொல்லி முடியுங்கள். ஆமேன். அன்புள்ள தெய்வமே, ஆண்டவரை பிறர்னால தள்ளப்பட்டு ஆண்டவரை விழுந்து கிடக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தள்ளு பிறர் தள்ளிவிடும் போது நீர் எனக்கு உதவி செய்வீர் என்கிற அந்த வேத வசனத்தை அவர்களுடைய வாழ்க்கையில வைத்து ஜெபிக்கிறேன். அவங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் என் தேவனே நீர் அவர்களை தூக்கி நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்கெங்கெல்லாம் தள்ளுண்டு விழுந்து கிடக்கிறார்களோ அங்கெல்லாம் உம்முடைய கரத்தை நீட்டி அவர்களை தூக்கி நிறுத்துங்க. ஏனென்றால் அவர்கள் இன்று உம்மை ஆண்டவரே நீ உதவி செய்வீர் என்று நீர் அவருடைய சொந்த தெய்வமாகவும் இன்று மாறி இருக்கிறீர் இயேசுவே. ஆதலால் இந்த நாளிலே அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடப்பதாக. எங்கெங்கெல்லாம் விழுந்து கிடக்கிறார்களோ எங்கெல்லாம் தள்ளுண்டு போனார்களோ, இயேசுவின் நாமம், வானத்தையும் பூமியை உண்டாக்குனவருடைய நாமம் அம்மகிமைப்படும்படியா அவர் தம்முடைய பலத்த கரத்தை நீட்டி அவருடைய கரத்துக்கு தப்புவிக்கிறவன் யார் என்று வேதம் கேட்கிற அந்த சர்வ வல்லமுடைய தேவனுடைய கரம் இறங்கி ஒவ்வொருவரையும் விழுந்து போன இடங்களிலிருந்து தூக்கி நிறுத்தி அவங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி அவர்களை தள்ளினவர்களை வெட்கப்பட்டு போகத்தக்கதாய் இவங்களுடைய பாதபடிக்கு வரத்தக்கதாய் என் தேவன் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்ய போறதுக்காய் நன்றி தேவனே, கோடி கோடி நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, பிறர் உங்களை தள்ளிவிடும் போது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் இந்த நிமிஷம் முதல். ஆமேன்.